Hello everyone, I am Hariswaran. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து ஒரு புது டாபிக்கு, அதாவது PhD. PhD பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். அதாவது PhD ரெண்டு டைப் இருக்குங்க. என்னென்னா வந்து எம்டெக் முடிச்சுட்டு PhD பண்ணலாம். நார்மலாக பிடெக், எம்டெக், PhD நீங்கள் பண்ணுவீங்க இன்ஜினியரிங்கில். ஆர்ட்ஸ்லனா பிஎஸ்சி, எம்எஸ்சி, எம்ஃபில் அதுக்கடுத்து முடிச்சுட்டு நீங்கள் PhD பண்ணுவீங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்சது. டைரக்ட் PhDன்னு ஒன்று இருக்குங்க. அது நிறைய பேருக்கு தெரியல, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அந்த அவேர்னஸ் இல்லை. அதனால தான் அதை பற்றி ஃபுல்லாக போடலாம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோ போடுறேன் நான். என்னென்னா வந்து டைரக்ட் PhD எப்படி சொல்லுவாங்கன்னா, பிடெக் முடிச்சுட்டு எனக்கு வந்து நான் பிடெக் முடிச்சுட்டு டேரெக்டாக நான் வந்து PhD பண்ண முடியும். பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ண முடியும். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, அது நாலு வருஷம் கோர்ஸாக பண்ணுவாங்க. ரெண்டு வருஷம் அவங்க கோர்ஸ் ஒர்க் அதிலே பண்ணிவிட்டு மீதி ரெண்டு வருஷம் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் ரிசர்ச் பண்ணுவாங்க. அதாவது எந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கலாம்னா, நான் வந்து கண்டிப்பாக PhD பண்ண போகிறேன், எனக்கு எம்டெக் படிச்சுட்டு PhD பண்ணலாமா வேணாமான்னு இல்லை, நான் வந்து பிடெக் படிக்கும்போதே நான் டிசைட் பண்ணிட்டேன் நான் PhD தான் பண்ண போகிறேன் அப்படின்ற பசங்க எம்டெக்கே படிக்க தேவையில்ல, டேரெக்டாக நீங்கள் PhDக்கு அப்ளை பண்ணி பண்ணலாம். அதுலேயும் same research process research process என்ன மாதிரி நடக்கும் அது எல்லாமே வந்து அதே சேம் ப்ராசஸ் தான் நடக்கும். ஒன் இயர் எக்ஸ்டன் எக்ஸ்டென்ஷன் பண்ணி கோர்ஸ் ஒர்க் பண்ணுவீங்க. எம்டெக்கோட கோர்சஸ் வந்து இம்பார்ட்டண்ட்டான கோர்சஸ் மட்டும் நீங்கள் கோர்ஸ் ஒர்க்காக பண்ணுவீங்க. அதாவது எந்த மாதிரி கோர்சஸ்னால், எம்டெக் படிக்கிறவங்க ஜென்ரலாக எல்லா கோர்ஸும் படிப்பாங்க. PhD படிக்கிறவங்க வந்து இம்பார்ட்டண்ட்டான கோர்ஸு ப்ளஸ் வந்து நீங்கள் என்ன பி டாபிக் செலக்ட் பண்ணுறீங்களோ அதுக்கு ரிலேட்டடான கோர்சஸ் வந்து உங்கள் கைடு அசம் அசம்ஷன் பண்ணுவாங்க. கிரெடிட்ஸ் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக இருக்கும். அந்த மாதிரி கோர்சஸ் நீங்கள் பண்ணுவீங்க. இதுதான் PhDக்கும் டைரக்ட் PhDக்கும் உள்ள வித்தியாசம். நார்மலாக PhD பண்ணுறவங்க வந்து எம்டெக் முடிச்சுட்டு வருவாங்க. இதுக்கு வந்து ஸ்டைஃபண்ட் இருக்கா, PhDக்கு ஸ்டைஃபண்ட் இருக்குது, டைரக்ட் PhD ஸ்டைஃபண்ட் இருக்கான்னு கேட்டால் நிறைய யூனிவர்சிட்டிஸில் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணுறாங்க. டைரக்ட் PhDக்கும் ஸ்டைஃபண்ட் இருக்குது. ஆனால் PhD கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக கிடைக்கும் ஸ்டைஃபண்டு. PhD வந்து த்ரீ இயர்ஸ் பண்ணலாம், டைரக்ட் PhD ஃபோர் இயர்ஸ் பண்ணலாம். ஏதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு வேணும்னா விஐடியில் இது பண்ணுறாங்க. அதாவது விஐடியில் வந்து PhDயும் இருக்குது, டைரக்ட் PhDயும் இருக்குது. இது எப்படின்னா நீங்கள் பிடெக் முடிச்சுட்டு என்ட்ரன்ஸ் எக்ஸாம் அப்ளை பண்ணுவாங்க. ரெண்டு டைம் வரும் வருஷத்துக்கு. ஜூனில் ஒரு வாட்டி வரும், அப்புறம் டிசம்பரில் ஒரு வாட்டி எக்ஸாம் வரும். ரெண்டு டைமும் நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி என்ட்ரன்ஸ் கிளியர் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இன்டர்வியூ வைப்பாங்க. இன்டர்வியூவும் கிளியர் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிக்கலாம். கைடு சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ணிக்கலாம், எல்லா டாக்குமெண்ட்ஸும் சப்மிட் பண்ணிவிட்டு. இதை பற்றின உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களோட தாட்ஸ் வந்து மறக்காமல் வந்து கமெண்ட்டில் போடுங்க. மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.